வரும்போதே வரானுங்க கமெண்ட் எடுத்துக்கின்னு. ஆமாண்டா, உங்கள் அம்மா எப்படா போடா டேய், உங்கள் அம்மாவை போய் கேள்றாத. உன்னை பெற்று வச்சிருக்காள், அப்போ உங்கள் அம்மா அப்படி தான் இருப்பா. ஆமாம், கொட்டுதுடா கூரையை பிச்சுக்கின்னு அள்ளின்னு போடா, வந்து வாடா வீட்டுக்கு. தேங்க்யூங்க ஸ்ரீகுட்டி, thank you so much. சாப்பிட்றேன். லக்ஷ்மணன் பிரதர் சாப்பிடல பிரதர், இனிமேல் தான் சாப்பிடுவேன், லேட்டாகும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Hi Shirley, good night. Hi Palani, hi Malar, hi Joseph. எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? Welcome. Like போடாதவங்க லைக் போட்டுருங்க. அதே மாதிரி ப்ளீஸ் கமெண்ட்ஸை மரியாதையாக கமெண்ட் பண்ணுங்க. தப்பான கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்லேயும் பொண்ணுங்க இருக்காங்க. யாருமே இல்லைனாலும் உங்களை பெத்த ஒரு பொண்ணாக தான் இருப்பா. அதை மனசில் வச்சுக்கிட்டு போடுங்க. தேங்க்ஸ்ப்பா தம்பி. ஹாய் அக்கா. சந்தோஷ், சாப்பிட்டீங்களாப்பா? ஹாய். ஏ புறம்போக்கு, உன் வாயை போய் பாடுறா, போடா டேய், போடா விளக்கெண்ண வந்துட்டான். உனக்குலாம் உங்கள் ஆத்தா பேர் வைக்கலடா, நன்னாரி பயல. என்னது சுப்பிரமணியம் தானே? ஆமாம், ஆறுமுகம். யாரை சொல்கிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஒருவேளை என்ன சொன்னதா இருந்ததுன்னா மூடிக்கிட்டு போய் ஃபோனை வச்சுட்டு போய் நீ தூங்குடா முதல்ல. சாப்பிட்டீங்களா அக்கா? சதீஷ் இன்னும் சாப்பிடல Satish. Mallika sister, thank you so much sister. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? ஹாய் விஐபி, நல்லா இருக்கீங்களாப்பா? முகேஷ் ஹாய். சாப்பிடணும் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். மரியாதையாக கமெண்ட் போடுங்கன்னு சொல்கிறதுல உங்களுக்கு வலிக்குது. ஓகேப்பா, ஓகேப்பா. ஹாய் ஸ்ரீகிருஷ்ணன். முகேஷ், நான் வந்து துபாய்ங்க. வணக்கம். கோபிகா ஹாய், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தேங்க்யூம்மா லைக் போட்டதுக்கு. சாப்பிட்டீங்களாடா? எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிவா வணக்கம். ராமகிருஷ்ணன். நான் வந்து துபாயில் இருக்கேன்ப்பா. Thanks daddy. నువ్వు తాగలేదు.
ஆமா.
మరి ఇది ఎత్తు ఎత్తు ఎత్తి ఇచ్చేమో.
ఉల్లిగడ్డ ఉల్లిగడ్డ
వాళ్ళిద్దరికి ఒకటొకటి ఇయ్యాలి కదా.
ఆ!
దుబాయ్ ఎవడవా? దుబాయ్ మెయిన్ రోడ్డు, దుబాయ్ குறுக்கு சந்து, துபாய்ங்க. ஹாய் ராஜேந்திரன்.
வேண்டாம்.
அப்படிங்களா? Thank you daddy. Okay help.